நம்ம இப்போ கோவா வாட்டர் ஃபாலுக்கு வந்திருக்கோம்.
அப்படின்னு சொன்னா நம்பாதீங்க.
இங்க இருக்கிற கோவா வாட்டர் ஃபாலுக்கு வந்திருக்கோம்.
Goa Raja Waterfall.
Goa Raja Waterfall.
Goa Raja water fall. So இங்கே இது bali லையும் நம்ம கோவாவுக்கு வந்து ஒரு சப்சிடியரி வச்சிருக்காங்கங்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா இருக்கு. கோவா ராஜானா பேசிக்கலி என்னன்னா, கோவானா என்ன மீனிங் தெரியுமாடா உனக்கு இங்க உள்ள லாங்குவேஜ்ல?
கோ ஆ ஏன்
கோவானா இங்க கேவ்னு அர்த்தமா.
ஆ
ஸோ ஒரு குகை, அந்த குகைக்குள்ள இருக்கிற ஒரு நாய்க்குட்டியா,
ஹாய் நாய்க்குட்டி. ஹலோ. ஆ ஓகே.
ஒரு குகைக்குள்ள இருக்கிற ஒரு வாட்டர் ஃபால். அந்த வாட்டர் ஃபால் வந்து ராஜா மாதிரி இருப்பாராம்.
ஆ
அதனால இதுக்கு பேரு வந்து கோவா ராஜா.
ஆ
ஸோ அதில் தான் இந்த ரெண்டு ராஜாக்கள் போய் குளிக்க போகிறோம், ஃபன் பண்ண போகிறோம்.
ம் ம் ஒரு லாங் ஹைக் இருக்கான், முப்பது நிமிஷம் நடக்கணுமா? ஸோ
முப்பது நிமிஷம் ஏறணும் திருப்பி, அதை நினச்சாதான் பயமா இருக்கு.
ஆமாம், நீ நீ இமேஜின் பண்ணி உள்ள போயிட்டு நல்லா ரிலாக்ஸ் ஆன பிறகு அப்படியே மேலே வரும்போது அப்படியே செட் ஆகும்.
ஐயோ ஓ ஐயோ, நமக்கு என்னடா?
டேய் நம்ம டவல் எடுத்துட்டு வரல.
ஆமா மேலே வந்து பண்ணிக்கலாம். மேலே ஏறத்துக்குள்ள ட்ரை ஆகிடும்.
ஆ ஸோ ஃபுல்லாக
அதான் கான்செப்ட். அதுவும் யோசிச்சு பாரு எவ்வளோ ஸ்டீப்பாக இருக்கு ஸ்டெப்ஸ் எல்லாம்.
ஆமாம்.
Coming up.
Good luck.
Good luck.
Yeah.
You should have a lift, you know.
In your dream. Now they build the proper uh, bridge.
Oh, last time was <laughs> just bamboo.
Last time just bamboo. Yeah, just bamboo.
இது லிட்டரலி
ஆமா, ஒரு காடுக்குள்ளால நம்ம நடந்துட்டு இருக்கோம், அவ்வளவுதான். ஓ, ஒரு பூல் மாதிரி செஞ்சிருக்கான்.
யா
லைக் வந்து அவங்களே வந்து ஒரு பூல் கார்வ் அவுட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அந்த இதில் வந்து. ஸோ நல்லா இருக்கு ஆக்சுவலி. இதுதான் அந்த இடம். ஸோ அங்கே வந்து அந்த வாட்டர் ஃபால் தெரியுது, இங்கே வந்து அந்த பூல், அந்த பூலுக்குள்ளால தான் நாங்கள் போக போகிறோம்.
ராஜா
ஸோ இது அகெயின் மெயின் வாட்டர் ஃபால் சொன்னோம்ல, இது இல்லை, இங்கே ஒன் மோர் இருக்குது. வாங்க இப்படியே நடந்தீங்கன்னா ராஜா வாட்டர் ஃபால் இங்கே இருக்குது. பட் இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும். ஓ டே,
இறங்குறோமா? மனிதன் குகைக்குள்ள
இது மனிதர் காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல. அதையும்
தாண்டி புனிதமா?
ஓ, you can see அந்த force of அந்த வாட்டர்ஃபால் டா இங்கேருந்து.
ஐயோ, ஆனா கேமரால இது அழகா பண்ணாதுடா, ஜஸ்டிஸ் பண்ணாது.
அப்பா ஆமாடா, ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப சில்லா இருக்கு தண்ணி. இப்போ நாங்கள் இப்போ தான் தண்ணிக்குள்ளால வந்தோம்.
ஐயோ என்னால போக முடியாது. இது இது ராஜா தான்டா, இது ராஜா தான், ஒத்துக்கிறேன்.
டே செம ஃபால்ஸா. யா அப்பா
கொஞ்சம் இங்க பாரு, என்ன தள்ளுதுடா, சாரல் அடிக்குது.
வாட்டர்ஃபால்.
என் வீட்டுல பார்த்தா கொன்னுடுவாங்க.
Waterfall, Raja waterfall.
செம்ம வைப்.
குளிருது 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 குளிருது.
நான் போறேன்.
ஆ ஆ ஏன்டா இப்படி கத்து? மா நான் போறேன்.
அவர் சட்டையை அவுக்க சொன்னாரு. ஆனா செம்ம ரிஃப்ரெஷிங் டா, லைக் செம்ம ரிஃப்ரெஷிங்.
ஆமா, அந்த ஸ்டோன்ல அடிக்கிற போச பாரு, நின்னு பிச்சிரும்.
The wind so strong. <laughs> Yeah.
You are dead. அவர் ஏத்தாப்புல தான் நின்னுட்டு இருந்தாரு, முழுசா நினைச்சிட்டாரு. முதல்ல ராஜா பார்த்தோம், இப்ப ராணி.
ஆ
அப்பா அப்படியே சில், செம்ம ரிஃப்ரெஷிங்டா.
ஆமா, செம செமையா இருக்கு.
நான் ஒரு நான் அப்படியே ஒரு லேப் படிக்கிறேன். ஆனா லென்த் பத்தல.
சார் ஒலிம்பிக் ஸ்விம்மர், ஸோ அவருக்கு கொஞ்சம் லெங்த் தேவை இப்போ.
ஆஹா டேய், இப்படி ஒரு தண்ணீர்ல நான் குளிச்சது இல்ல சத்தியமா.
மச்சான், இங்க என்ன நல்லா இருக்குன்னு தெரியுமா?
என்னது
ரேமோனுக்கு ஸ்விம்மிங் டியூட்டோரியல்.
மலையடி வாரத்தில் ஸ்விம்மிங் கிளாஸா?
மலையாடி வாரத்தில்.
திடுக்கிடும் தகவல். டேய், டு பி வெரி ஆனஸ்ட், நீ தண்ணியை லேசா டேஸ்ட் பண்ணி பாரு. ஹெர்பிஷா இருக்கு, ஹெர்பிஷா ஹெர்பலா இருக்கு. அந்த ஒரு அந்த ஒரு ஹெர்பல்.
ஆயா ஆயா இனிஷியலி பாசி மாதிரி இருந்துச்சு, ஆனால் அதுக்கப்புறம் ஹெர்பல் ஆயிடுச்சு.
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா
லைக் ரொம்ப சில்லுன்னு இருக்கு, இந்த செம்ம டெம்பரேச்சர்.
ஆமா ஆமா.
டேய், ஆனா இங்கேருந்து பக்கம் உண்மையிலேயே குணா கேஃப் மாதிரியே இருக்குடா.
bali யில வந்து வாட்டர் ஃபால்ஸ் ரொம்ப ஃபேமஸ். bali வந்து ஒரு ஆமா ஆமா.
ஆமா, பட் இவ்வளவு நல்லா இருக்கும்னு எனக்கு தெரியும். நான் ஆக்சுவலி வீட்டுக்கு போலாம் வேண்டான் இருந்தேன்.
இது ஆக்சுவலி ஹைட்டும் இல்லை, நாங்கள் வந்து குத்தி இருக்கனால ஹைட்டாக. இப்போ எழுப்புனேன்னா இவ்வளோதான் இவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
ஸோ நீங்கள் ஈஸி, ரொம்ப ஈஸி. அப்படியே இறங்குனீங்கன்னா தண்ணி.
இது ஒரு பிரைவேட் ஜக்குசி வைப்.
ஆமாம், அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்தோம்னா
காண்டாமிருகம் போயிட்டு இருக்கோம்.
காண்டாமிருகம் போயிட்டு இருக்கோம். அப்படியே வந்து ஒரு வாட்டர் ஃபாலும் என்ஜாய் பண்ணலாம். ஸோ நாங்கள் இங்கே இப்போ நேரமாக இருக்கிறோம். அப்படி சுற்றி பார்த்தீங்கன்னா ஆட்கள் ஃபுல்லாக வந்துட்டாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. ஆனால் நாங்கள் மட்டும் தான் தண்ணியில் இருக்கோம். ஸோ இது நாங்கள் நாங்கள் வந்து எக்ஸிபிட்ஸு.
ஸோ எல்லாரையும் பொறுத்த வரைக்கும்
இது ஒரு காண்டாமிருகம், இது ஒரு எருமை, ரெண்டும்
ரெண்டும் உட்காந்துருக்கு. அதை பாக்குறாங்க எல்லாரும், போட்டோ எடுக்கிறாங்க.
போட்டோ எடுக்கிறாங்க.
ஏதோ ஜூ நினைச்சுக்க போறாங்கடா.
அங்கே போட்டிருக்க பி கேர்ஃபுல்
நான் என்ன சொன்னாங்க இந்த மலை.
இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏய், இது பாத்தியா எப்படி பண்ணிருக்காங்கன்னு? லைக் மேட் it into ஒரு லைக் அவங்களே பைப்பு போட்டு டைரக்ட் பண்ணிருக்காங்க தண்ணியை. ஸோ பார்க்கறதுக்கு வந்து அப்படியே ஒரு ஷவரிங் ஏரியா அந்த மாதிரி ஒரு ஃபீல்ல.